ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Today வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் sunday vlog வந்து போட போகிறோம். ஐ மீன் sunday வந்து சாப்பிட தான் செய்வோம் எல்லாருமே. ஸோ அதனால் என்னென்ன சாப்பிட வந்து நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் videoவில் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி சிக்கன், ப்ராய்லர் சிக்கனும் அப்புறம் நாட்டுக்கோழி சிக்கனும் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ அதை எப்படி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத அன்றைக்கி வந்து video நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாதம் வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். வாங்க அதை நம்ம ஃபஸ்ட் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தண்ணி வந்து எங்கள் ஊர் சைடு வந்து வரவே இல்லை. ஸோ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் பைப்பு தண்ணி தான் இன்றைக்கி வந்து உல வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உலையை வந்து ஐ மீன் எங்கள் ஊர்லாம் உலைன்னு தான் சொல்லுவோம். சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து உலை வச்சாச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உலையை வச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து காய்கறி கட் பண்ண போகுது. அந்த இஞ்சி பூண்டு அப்புறம் வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி இன்றைக்கி சூப்பராக sunday வந்து சாப்பிட்டு அப்படியே என்ஜாய் பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வைக்கோங்க. பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா சீக்கிரத்தில் வேகவே வேகாது. ஸோ அதனால் சொல்கிறேன், நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த கல்யாண வீடுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணவே மாட்டாங்க, டேரெக்டாக போட்டு விட்ருவாங்க. ஆனாலும் அதையும் நம்ம சாப்பிட்டு தான் நம்ம வந்திருப்போம். ஸோ நம்ம வீட்டில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த கவுச்சி வாடை வந்து போயிடும். முடிஞ்சால் அரிசி களைஞ்ச தண்ணியிலையும் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். நார்மலாக வேகணும்னா ரொம்ப நேரம் ஆகும், அது குக்கர்னால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ஸோ அந்த சிக்கன் முழுகிற அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அதில் நம்ம நம்ம வீட்டு மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட போகிறேன். அதே மாதிரி இந்த சக்தியில் சிக்கன் குழம்பு மசாலாவும் சேர்த்துக்கோங்க, சூப்பராகவே இருக்கும் குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி சிக்கன் ஐ மீன் நாட்டுக்கோழி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே இப்போ வந்து பண்ணை நாடு அப்படின்னு ஒரு இதை வந்து கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நம்ம சாப்பிட்றது எல்லாத்துலேயுமே இப்போ வந்து ஒரு கலப்படமாகி போச்சு. பண்ணை நாடுனா அந்த நாட்டுக்கோழி மூக்கில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஷார்ப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி மட்டை மாதிரி வழுக்கையாக இருக்கும், ஊ ஊச்சிக்காக இருக்குது. நாட்டுக்கோழியோட மூக்கு வந்து நல்லா ஊச்சிக்காக இருக்கும். ஆனால் இந்த பண்ணை நாடோட இது வந்து அப்படி இருக்காது. ஸோ நான் கோழி நாட்டுக்கோழி வாங்கும்போது பார்த்து வாங்குங்க, அதான் நம்மளுக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. ஸோ பிராய்லர் கோழி வந்து ருசி அதிகங்கிறதால எல்லாருமே அதை வாங்கி சாப்பிடுவோம். நாட்டுக்கோழி வந்து பெஸ்ட்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு சில டைமில் வந்து நாங்கள் நாட்டுக்கோழி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் ஒரு ஷேர் பண்ணுற ஒரு இது. ஸோ நம்ம இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ண போகிறோம். குழம்புக்கு வெங்காயமும் இஞ்சி பூண்டும் போட்டு சூப்பராக வைக்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கிறதுக்காக தான் எனக்கு வந்து videoவில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு வெங்காயம் ஒரு பத்து இருபது எண்ணத்தை வெட்டி போட்டு குழம்பு வைங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோழி குழம்பு வந்து கோழி சீக்கிரமாக வேகணும்னா இந்த மாதிரி தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, தக்காளியை வந்து ஒரு அரை தக்காளியாவது குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுங்க, அப்படின்னா அரைச்சி போட்டுருங்க. ஸோ நாட்டுக்கோழி வந்து வேக லேட்டாகும்னு சொல்லுவாங்க, அதனால் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வேக வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு வந்து ஸ்பீடாக வெந்துருன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நான் அந்த உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். ஸோ இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுக்க போகிறோம். ஸோ அந்த கேப்பில் தான் நம்ம தேங்காயெல்லாம் அரைக்க போகிறோம்.
ஸோ மூடி போட்டு நல்லா மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் வந்துச்சுன்னா சூப்பராயிரும். தக்காளி எதுக்கு நம்ம போடுவோம்? ஏன்னா புளி போட்டால் புளி குழம்பாயிரும். ஸோ அதனால் நம்ம தக்காளி போட்டு வைக்கிறோம். புளிப்பு சேர்க்கறதுனால அந்த நான்வெஜ்ஜை வந்து சீக்கிரமே அவிய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட மட் மட்டன் மசாலா வந்து இங்கே நான் போடலை, இல்லை ஸோ போடலை, போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இந்தா இதுதான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒன் கேஜிக்கு ரெண்டு ஸ்பூன்னா கரெக்டான ரேஷியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி மட்டன் மசாலா இல்லாததுனால இந்த மாதிரி சிக்கன் மசாலா வந்து போட்டிருக்கேன். இது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்தா இது லாஸ்ட்டாக போட்டேன், அதை நான் அந்த வீடியோவில் காட்டுறதுனால சொல்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அந்த அளவு வெட்டி போடுங்க. கறி வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு அஞ்சு விசில் கழிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அதை நல்லா தூர எடுத்துகிட்டு அரிச்சு தாளிப்போம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி உண்டு. ஸோ உங்கள் ஊர் சைடு அப்படி இருக்கா இல்லையா எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து கறி வேகட்டும். நம்ம வந்து தேங்காய் அரைக்க என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பொரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி மசாலா தான் யூஸ் பண்ணுவோம். மெர்சி மசாலா அப்படின்னு வருது. இது இப்போ ஒரு two year two or three இயர்ஸாக ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. ஸோ இதை போட்டு பொரிச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்குது. என்ன சாப்பாங்களோ தெரில, ஆனால் ரெட் சில்லி, கொரியாண்டர் சீடு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. டேஸ்ட் வந்து நிஜமாவே சூப்பராக இருக்கும். இந்த ஆச்சி அதெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகாது. எங்கள் ஊர் சைடு வந்து மோஸ்ட்லி இதை தான் நிறைய பேர் போட்டு சிக்கனை வந்து பொரிச்சு பொரிச்சு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து இந்த மாதிரி சோம்பு போட்டு பொரிச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பெரட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். அது நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும் தானே, அதனால் நான் வீடியோவில் ஷேர் பண்ணல. இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த மாதிரி சோம்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த சோம்போடு நல்லா பொரியும், பொரியும் போது ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், டைஜஷனும் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட ஹெல்த்தியும் இதில் வந்து ஆட் பண்ணிட்டோம். சோம்பு வாட்டராக இருக்கட்டும் எதனாலும் ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் சோம்பும் போட்டு நல்லா அப்படி பெரட்டினீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அரைமுறி தேங்காய் சில்லு எடுத்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் தெரியுமா அது. ஃப்ரெண்ட்ஸ் லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டை போட்டுக்கோங்க. கிராம்பு அந்த லவங்கம் அதெல்லாம் இருந்தால் கூட ஓகே தான், அதுவும் போட்டுக்கலாம். ஸோ அதோட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு பத்து முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா திக்னஸ் கொடுக்கும் நம்மளோட குழம்புக்கு, நல்லா ருசியும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்
ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தேங்காய் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ மையாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அரைச்சிக்கோங்க. ஸோ நம்ம குழம்புக்கு ருசி கொடுக்குறது வந்து தேங்காயும் முக்கியமான ஒரு இடத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா மையாக அரைச்சி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றி நீங்கள் எங்கே முடியுமோ, ஒரு சிலருக்கு கட்டியாக குழம்பு வச்சா பிடிக்கும், ஒரு சிலருக்கு தண்ணியாக குழம்பு வச்சா பிடிக்கும். ஸோ ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து பிடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த தேங்காயில் வந்து தண்ணி கலந்து குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி வாரத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இந்த மாதிரி ஸ்பைசஸ் போட்டு குழம்பு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அதாவது
பட்டை, கிராம்பு, லவங்கம், தேங்காய், வெங்காயம், இந்த என்னது முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை பார்க்கும்போது ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. வீட்டில் சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு ஒரு டயலாக் தான் இருக்குது குழம்பு naatu kolzhi குழம்பு பார்த்தா. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட இதுவும் போய்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து குழம்பு வந்து எப்படி எப்படி வைக்கிறோங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. லாஸ்ட்டு தாளிக்கிறதுக்காக குறையா வெங்காயம் வெட்டினோம்னா வேலை வந்து முடிஞ்சுது. என்னோடய பாப்பா வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எழுதி எழுதி காமிச்சிட்டு இருக்காங்க என்கிட்ட. நான் இங்கே சமையல் பண்ணுவேன். தா தா புக் ஃபில் பண்ணுவாங்க மேடம். பாப்பா இன்னும் ஸ்கூல்லாம் போகலை. இது வந்து அத்தை வந்து ஸ்கூல் நடத்துகிறாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் வந்து புக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பாப்பா ஃப்ரீ டைமில் வந்து ஃபில் பண்ணுவாங்க. பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இந்த ட்ரேஸ் the letters, அப்புறம் கலரிங் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. போய் பண்ணிட்டு வரியா? போ. ம் போ. நம்ம கூட விளையாடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இதோட தான் பிள்ளைங்க வந்து இருப்பாங்க. என்ன நம்ம தான் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்தாலும் பிள்ளைங்க வந்து மேலே ஏறி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுவுமே ஜாலியாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம தாளிக்க வெங்காயம் வெட்டியாச்சு. லாஸ்ட்டு தாளிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து ஒரு புடி சாப்பிட்ற வேண்டியதுதான். நம்மளோட நாட்டுக்கோழி ரசம், நாட்டுக்கோழி ர அவிச்சு வச்ச ரசம், அவித்து வைத்த நாட்டுக்கோழி. நம்மளாக ஒரு டைட்டில் வந்து கிரியேட் பண்ணிக்கிற வேண்டியதான். நான் லாஸ்ட் டைட்டில் என்ன டைட்டிலில் போடுறத வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து வெங்காயம் வெட்டி முடிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறமா நம்ம தாளிச்சிட்டு சோறை வடித்து வச்சுட்டு சிக்கனை ஃப்ரை பண்ணால் முடியும். ஸோ நிறைய பேர் வீடியோலாம் போடுங்கன்னு சொல்கிறாங்க, டைம் இருக்க மாட்டேங்கி. ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம நார்மல் மோட்லேயே நம்மளோட video வந்து போய்கிட்டு இருக்கு. அதே பன் கொண்ட நம்ம நார்மலாக கேஷுவல் லுக்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ video வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ இவங்க என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நிஜமாவே நல்லாயிருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா செம்ம சூப்பராக அவிஞ்சிடுச்சு பாருங்கள். நம்ம தொட்ட உடனே அப்படியே லட்டு மணி கையில் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி அவிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் பால் எல்லாம் ஊற்ற போகிறோம். ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இதில் இருக்க க பீசஸ் எல்லாம் நம்ம தனியாக எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வைக்கணும். ஸோ அதை தனியாக தாளிக்க போகிறோம். அப்புறம் தேங்காய் பால் ஊற்றி அதை தனியாக தாளிக்க போகிறோம். இந்த மாதிரி தாளிச்சு அப்படின்னா டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் ச சாறை வந்து தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் மாதிரி இருக்கிற தேங்காய் அரைச்சிருக்கோம் தெரியுமா, அதை ஊற்றிக்கிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தே அந்த நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்திங்களா, அதை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக உப்பு உரப்பு லைட்டாக பார்த்துக்கோங்க. சப்போஸ் அந்த உப்பு உரப்பெல்லாம் கறியில் இறங்கிட்டனால சாருக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியலாம். ஸோ அதனால் உப்பு உரப்பு வந்து நானும் குறையா சேர்த்துட்டு இப்போ வந்து தாளித்து உள்ளே ஊற்ற போகிறோம். சூப்பரான குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அரிச்சு வச்சுருக்க அந்த பீஸுக்கும் அப்புறம் இந்த குழம்போட சாருக்கும் நம்ம வந்து ஒன்றா தாளித்து தனித்தனியாக ஊற்ற போகிறோம். அவ்வளோதான், வேலை முடியுது.
ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்புமே நார்மல் தான். ஸோ நம்ம கடுகு அதெல்லாம் போட்டு தான் தாளிக்கணும். ஸோ சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கடுகு கூட கொஞ்சம் சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா சா சவைச்சு சாப்பிடும்போது கடுகு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதோட நம்ம சின்ன வெங்காயத்தையே சேர்த்துக்கலாம். ஏன்னா கூட கொஞ்சம் சேர்த்தா தான் ரெண்டு இதுக்கும் நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த குழம்பு அரிச்சு வச்சதுக்கும் தேவைப்படுது, அந்த ரசத்துக்கும் தேவைப்படுது. ஸோ அதனால் கூட கொஞ்சம் நம்ம வெங்காயம் எல்லாமே கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இதுக்குமே நல்லா ஷேர் பண்ணி ஊற்றும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டு போடணும். இது நல்லா வதங்கி வந்த பிறகு கருவேப்பிலை போட்டால் போதும். இப்போவே போட்டோம்னா ஒரு மாதிரி கரிஞ்சிரும். அதனால் நம்ம லாஸ்ட்டு போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கி வர இஞ்சி பூடும் சேர்த்துட்டு அதுக்கடுத்து கருவேப்பிலை சேர்த்து ஊற்ற போகிறோம். அவ்வளோதான். நம்மளோட நம்மளோட சிம்பிளான டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கறி அவியும் போது இஞ்சி பூடு போட்டோம், இப்போவும் இஞ்சி பூடு போட்டோம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ஜீரணமும் நல்லா ஈஸியாகவே ஆகும். அதனால தான்
இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதிலேருந்து கோதி அதில் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். கோதியாச்சா அப்படியே அதில் ஊற்றிட வேண்டியதான். இது நல்லா ஒரு கொதி வரவும் அதையும் நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எடுத்து அவிச்சு வச்சுருக்க கோழி குழம்ப இப்போ இதோட ஊற்ற போகிறோம். நல்லா கிளறி விட்டு தேங்காய் பூ போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான நம்மளோட டிஷ் வந்து ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? அதே மாதிரி இங்கிட்டு இதுவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சமையல். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். Thanks. So இதுக்கடுத்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி நம்ம வச்ச குழம்போட பேர் என்னத்துன்னு யோசிச்சுட்டேன். அவிச்சு வச்ச கோழி குழம்பு அப்புறம் பிரட்டல். சூப்பராக இருக்கா நேமு? நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நிஜமாவே சூப்பராக இருக்கும். நம்பி ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம வந்து சாப்பிடும்போது நெக்ஸ்ட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டு சாப்பிட்ற டைமில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பொரிச்சு அப்படியே சாதம் வச்சு குழம்பெல்லாம் ஊற்றி செம்ம சூப்பராக சாப்பிட்டோம். Happy Sunday.
Friends, today வந்து செமையாக போயிருந்துன்னு சொல்லலாம் மாட்டேன், வேலை தான். ஸோ துணி மடித்து துணியை சோப் போட்டு அதை காய போட்டு அதை நிறைய வேலை. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவையும் கேர் பண்ணிவிட்டு லக்ஷா வந்து தூங்கிட்டாங்க. ஸோ பௌஷி பாப்பா வந்து விளையாடிட்டு இருக்காங்க பின்னாடி. ஸோ நம்ம video வந்து இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்டுட்டேன், நல்லா சாப்பிட்டேன். அது கம்மியாக தான் சாப்பாடு வந்து காமிச்சேன். ஸோ சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் பாத்திரத்தெல்லாம் விளக்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இனிமேல் தான் உட்கார போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி sunday. ஆனால் உமன்ஸுக்கு வந்து அப்படி கிடையாது, மென்ஸுக்கு வேணால் ஹாப்பி sunday சொல்லலாம். ஸோ ஏன்னா sunday ஒரே ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்குன்னு போயிடும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ நம்ம video வந்து எண்ட் பண்ணிக்கலாம். Thank you, tata, bye.